இன்னைக்கு பஞ்சாங்க குறிப்புகளை பத்தி பார்க்க போறோம். 3/8/2017 ஆடி மாதம் 18ஆம் திருநாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், மாலை 8:31 வரை. இன்றைய திதி ஏகாதசி, மாலை 6:23 வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பரணி கிருத்திகை. நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்னைக்கு ஆடி 18. ஆஹா, ஆடி 18ஆம் பெருக்கு அப்படின்னு சொன்னாலே பெரிய பெரிய நதிக்கரையில போய் பெரிய பெரிய ஆற்றங்கரையில ரொம்ப விசேஷமா கொண்டாடக்கூடியவா நிறைய பேர் இருக்கா. ஆக இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிறது அற்புதமான நாள்னு சொல்லுவா. அதுவும் இன்னைக்கு சர்வ ஏகாதசி வேற. மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணி எந்த காரியம் பண்ணாலும் அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடியதா இருக்கா. நிறைய பேருக்கு தொழில் ரீதியான உபாதைகள் இருக்கும். இந்த தினத்துல சுதர்சனரை பிரார்த்தனை பண்றது, சுதர்சனாய வித்மஹே மகாஜ்வாலாய தீமஹி தன்னோ சக்கர பிரஜோதயாத், அற்புதங்கள் தரக்கூடிய சுதர்சன பகவான பிரார்த்தனை பண்றது எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணவே, மதுசூதனா, திரிவிக்மனா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதர ரூபமாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு எல்லா விதமான நன்மைகளும் தருவார், எல்லா விதமான தடைகளையும் போக்கி விடுவார். இந்த தினத்தன்று ஆடி 18ல அம்பாளை பிரார்த்தனை பண்றது, கங்கேஷ யமுனேசைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி, இந்த மாதிரி நதிகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அம்பிகைய மனசார வேண்டுகிறது. அம்பாள் எல்லா விதமான நன்மையிலும் தருவா. அம்பாளை பிரார்த்தனை பண்ணி எந்த காரியத்தில் இருந்தாலும் வெற்றிகள் நிச்சயம்.